கால்நடையோடு பயணம் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்த்த சந்தை பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் ஆட்டு சந்தை. இது வெள்ளாட்டு சந்தை. வெள்ளாட்டு சந்தைங்கிறது சனிக்கிழமை நடக்கும். நம்ம செம்பரியாட்டு சந்தையும் எட்டயபுரத்தில் நடக்கும். அது வந்து வெள்ளிக்கிழமை நடக்கும். பார்த்துக்கிடுங்க. யாராவது வாரீங்க அப்படின்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகி வந்துடாதீங்க. வெள்ளிக்கிழமைங்கிறது செம்பரியாட்டு சந்தை, சனிக்கிழமைங்கிறது வெள்ளாட்டு சந்தை. சந்தைக்கு வரணும் அப்படிங்கிற நண்பர்கள் வந்து கரெக்டாக பார்த்து வந்துக்கோங்க. நம்ம சந்தைக்கு வரக்கூடிய நிறைய நபர்கள் சொல்கிறது என்னென்னா, நாங்கள் வெள்ளிக்கிழமை அட்வான்ஸாக வந்துட்டோம், நாளைக்கு தான் கொடியாடெலாம் இறங்குமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கிறீங்க நிறைய பேர். இதை கரெக்டாக கொஞ்சம் பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம கூட என்னென்ன ஆளுகள் வந்துச்சு, அவங்க கூட நம்ம எப்படியெல்லாம் பயணித்தோம் அப்படிங்கிறதையும் வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது கால்நடைகளோடு பயணம்.
எட்டயபுரம் ஆட்டு சந்தையில இன்னைக்கு பாத்தீங்கன்னா அழகான ஒரு கன்னி ஆடும் எட்டயபுரத்துக்கு ஃபேமஸான கொடியாட்டு குட்டியும் வந்துருக்கு. சரி பாப்போம், தண்டை கேட்போம். ஆனா வணக்கம், எங்க இருந்து வரீங்கண்ணே?
நம்ம விருதுநகர்லேருந்து வரோம்.
விருதுநகர்ல இருந்து இந்த எட்டயபுரம் சந்தைக்கு வந்திருக்கீங்க.
ஆமாம்,
அதுல உங்க ஊர்ல தான் சந்தை இல்லையா?
சந்தை இருக்குண்ணே நமக்கு எல்லாமே இருக்கு.
இருக்கு. இந்த எட்டயபுரம் சந்தையில அப்படி என்ன ஃபேமஸ் ஆன, எதுக்காண்டி இங்க வரீங்க?
ஆடு உயரம் தரமா இருக்குல்ல, ஆடு நல்லா உயரம் தரமா கலர் இருக்கா.
ஆடு? ஓ, அந்த ஆடு நல்ல உயரமாவும் கலராவும் இருக்கிறதுனால இங்க வந்திருக்கீங்களா?
ஆமாம்,
சரிண்ணே. ஒண்ணு ஒண்ணு என்னென்ன ரேட்ல இருக்கு?
ஆடு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்ல இருக்கு. பதினோரு ரூபா, பதினொன்றரை, எட்டு ரூபா, பதினோராயிரம், பதினொன்றரை, எட்டாயிரம் ரூபா அப்படின்னு இருக்கு.
பதினோரு ரூபா, என்ன பதினோராயிரம், பதினொன்றரை. விலையும் கொஞ்சம் கம்மியா இருக்கா இல்ல கூட இருக்கா? அங்க இருக்கிறதுல இருந்து இங்க கொஞ்சம் கூட தான்.
இங்கே கொஞ்சம் கூட தானே. இது நல்ல ஆடு, அங்கிட்டு வளர்க்குறதுக்கு நல்லா இருக்கு.
ஓ ஓ அங்க கூடுனாலும் நல்ல ஒரு பொருளா இருக்கும், அதனால இதை வாங்க வந்திருக்கீங்கன்னா.
ஆமாம் ஆமாண்ணே.
இந்த கன்னி ஆடுகள் வாங்குறதுக்கான காரணம் என்ன?
கன்னியாடு நம்ம ஊரில் ஃபேமஸ்ண்ணே.
ஓ, உங்க ஊர்ல கன்னியாடு ஃபேமஸ். இந்த கன்னியாடு வந்து குட்டி போட்டா டக்குன்னு பாலை கொடுத்து எத்தனை குட்டினாலும் காப்பாத்திடுவோம்னு சொல்லுவாங்களே, அது அப்படிதானா?
காப்பாற்றிடுவோம். ஆமாம்,
அப்படிதானே. சரிண்ணா சரிண்ணா சரி. இது சென்னை ஆடுகளா இல்ல?
சென்னையா இருக்கு, பாலாடு இருக்கு.
ஓ, சென்னையாடு இருக்கு, பாலாடு இருக்குண்ணே.
சென்னையாடு. ஆமாம்
இப்ப ரெண்டு ஆடு மிக்ஸ் பண்ணி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்
இதை வாங்கி விற்பாங்க, கொண்டு போய் வாங்கி மறு விலைக்கு வித்துருவீங்க.
ஆமாண்ணே. மறுவலைக்கு விற்கிறது. ஆமாம்,
என்ன என்ன ரேட்டு கொடுத்தா கொடுத்துருவீங்க?
நம்ம ஐநூறு ஆயிரம் கிடைச்சா அங்கனே வித்துட்டு போயிடுவோம்.
ஓ, ஐநூறு ஆயிரம் கிடைச்சா அங்கேயே கூட கொடுத்துட்டு போயிருவீங்க. இது எக்ஸாம்பிள், இது என்ன ரேட்ண்ணே இந்த குட்டி?
இது எட்டாயிரம் ரூபாண்ணே வாங்கினது.
எட்டாயிரம் ரூபா.
ஆமாண்ணே.
நீங்க ஒரு ஒன்பது ரூபா கிடைச்சாலும் கையில கொடுத்துருவீங்க, அப்படிதானே?
ஆமாம், கையில் கொடுத்துட்டு. ஆமாம்,
இது இது சென்னையா இருக்கா இல்ல பாலாடு தானே?
அது பால் தானே.
அடுத்து சென்னையானாதான் அதுக்கு அடுத்ததும் பார்க்க முடியும்.
அடுத்து சென்னையா.
சரி,
டேய் டேய் அப்படியே அப்படியே.
கொடியாட்டுல அருமையான ஒரு லைனேஜ்ல பார்க்கவே அற்புதமான ஒரு கிடா ஒண்ணு வந்திருக்கு.
ஆ
வாங்க அண்ணாண்ட கேட்போம். ஆனா வணக்கம், எங்க இருந்து வரீங்கண்ணே?
அண்ணா வணக்கம்ண்ணா, திருச்சிண்ணே.
திருச்சியில இருந்து வரீங்க.
ஆமாண்ணே.
திருச்சியில இருந்து எட்டயபுரம் சந்தைக்கு வர காரணம் என்ன?
அண்ணா ஆடு நம்ம வந்து ரெண்டு ஆடு மட்டும் தான் இங்கேருந்து எடுத்துட்டு போனோம்ண்ணே.
ஓகேண்ணே.
அதுலேருந்து பெருகிடுச்சுண்ணே ஆடு.
ஓ, அதுல இருந்து பெருகிடுச்சு.
ஆமாண்ணா.
எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க அப்படின்னா? இப்போ
இப்போ ஒரு பத்து ஆடு இருக்குண்ணா.
பத்து ஆடு வச்சிருக்கீங்க. ரெண்டு ஆடு தான் எடுத்துட்டு போயிருக்கீங்க.
ஆ அவ்வளோதாண்ணே. ஆமாண்ணா,
அதுல இருந்து ஒரு பத்து ஆடு வரைக்கும் நீங்க பெருக்கிருக்கீங்க.
பத்து ஆடு பெருகிருக்கோம்ண்ணா.
எத்தனை வருஷத்துல?
ஓ ரெண்டு வருஷத்துலண்ணா.
ரெண்டே வருஷத்துல தானே.
ஆமாண்ணா ஆமாண்ணே.
இது இங்க இருந்து வாங்கிட்டு போன கடாய் தானா? இது இங்க இருந்து வாங்கி ரெண்டே பல்ல தான் வாங்கிட்டு போயிருக்கீங்க.
அங்கேருந்து வாங்கிட்டு போற கடாய் தானே. ரெண்டு பல்ல வாங்கிட்டு போற கடாய் தான். ரெண்டே பல்லண்ணே.
ஓகேண்ணா. இப்போ என்ன என்ன ரேட்டு வாங்குனீங்க அப்போ?
அப்ப வாங்கினது பாத்தீங்கன்னா பதினெட்டுக்கு வாங்கினேன்.
பதினெட்டுக்கு வாங்குனீங்க.
ஆமாண்ணே.
இப்போ
இப்போ ஆறு பல்லுண்ணே.
இப்போ ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஆறு பல்லு தான்.
ஆமாண்ணே.
என்ன ரேட்டு கொடுக்க விருப்பப்படுறீங்க?
நான் இருபத்தி அஞ்சுனா ஃபைனலா கொடுத்துடலான்னு இருக்கோண்ணே.
இருபத்தி அஞ்சுனா ஃபைனலா கொடுக்கலாம் இருக்கீங்க.
நான் முப்பது சொன்னோம்ண்ணே.
ஆ
இன்னைக்கு எவ்வளோ வியாபாரம் ஒன்றும் டல்லா இருக்குண்ணே.
ஆமா, கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் டல்லு.
வியாபாரம் டல்லுண்ணே.
ஆமா.
அதனால வீட்டுக்கு எடுத்துட்டு போறோம்ண்ணே.
ஓ, அதனால வீட்டை பார்த்து கொண்டு போறீங்க.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
கஸ்டமர் யாரும் உங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டா கொடுத்துடலாமாங்க?
கண்டிப்பா கொடுத்துடலாம்ண்ணே.
உங்க நம்பரை சொல்லுங்களேன் பார்ப்போம்.
தொண்ணூத்தி ஏழு தொண்ணூறு அறுபத்தி மூணு எண்பத்தி நாலு எண்பத்தி ஏழுண்ணே.
ஆ ஆ ஓகேண்ணே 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 ஓகே. அப்படின்னா கஸ்டமர் எதுவும் பார்த்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் அருமையான இதில் கொடு கொடுத்து கொடுங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி.
ஆமாண்ணே. கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே.
இது மாப்பிள்ளை கடாய் தானே?
மாப்பிள்ளை கடாண்ணே, மாப்பிள்ளை கடாண்ணே.
மாப்பிள்ளை கடாய் தான்.
புளியம்போர் மாப்பிள்ளை கடை.
புளியம்பூர் மாப்பிள்ளை கடாய். லைனேஜும் அந்த அளவுக்கு நல்லா இருக்கு பார்க்க. அருமையா நீளமும் உயரமும் எந்த விதமான குறையும் யாரும் எதுவும் சொல்ல முடியாது, அந்த மாதிரி இருக்குது. வேற எதுவும் குட்டிகள் கேட்டாலும் கொடுப்பீங்களா அப்பனா?
ஆனா குட்டிகள் வந்து கம்மியாக தானே இருக்கு.
இப்போதைக்கு கம்மியா தான் இருக்கு.
நம்ம மேய்ச்சல் முறையில வளர்க்கறதுனால கம்மியாக தான் இருக்கு.
அதனால கம்மியா இருக்கு. ஆ
நானும் ஸ்டாஃபா இருக்கோம், பெல் ஸ்டாஃபா இருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே.
அதனால அப்படியே விவசாயம் பார்த்துட்டு இருக்கோம்.
சரி சரி.
விவசாயத்தை விடக்கூடாதுன்னு பார்த்துட்டு இருக்கோம். சேர்த்து கால்நடையும் கம்மியாக தான் வளர்த்துட்டு இருக்கோம்.
ஓ, அதனால
கிடைச்சா கண்டிப்பா நம்ம சரௌண்டிங்ல கொடுக்கலாம்.
ஓகேண்ணா ஓகே.
கண்டிப்பா கொடுக்கலாண்ணே. நன்றிண்ணே.
இந்த ஒரு ரெண்டு குட்டி ஆடு பார்க்க ஒரு தாய் வந்து நல்லா கலர்ஃபுல்லா அழகா இருக்கு. காம்பு பாத்தீங்கன்னா மாடு காம்பெல்லாம் தோத்து போகும் போல இருக்கு, அந்த மாதிரி இருக்கு. குட்டிகளை நல்லா வளர்த்துருக்கு. வாங்க அண்ணன் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம், எங்க இருந்து வரீங்கண்ணே?
அருப்புக்கோட்டை.
அருப்புக்கோட்டையில இருந்து வந்திருக்கீங்க. இது என்ன ரெண்டு குட்டி ஆடு கொண்டு வந்திருக்கீங்க? வளர்த்து கொண்டு வந்ததா வீட்டுல வளர்த்தது?
வீட்டில் வீட்டில் வளர்த்ததான்.
வியாபாரி இல்ல அப்புறம் சம்சாரி நீங்க. சரி சரி. என்ன ரேட்டு கொடுத்து இது கொடுக்க?
இருபத்தொரு ரூபா இருபத்தொரு ரூபா.
இருபத்தி ஒரு ரூபா சொல்றீங்க. என்ன ரேட் வரைக்கும் இது வரைக்கும் கேட்டிருக்காங்க?
பதினேழு
பதினேழு தான் கேக்குறாங்க. ஏன் எதுக்காண்டி கம்மியா கேக்குறாங்க?
கேட்குறாங்க.
நீ சந்தை நிலவரங்கள் கம்மியா இருக்கிறதுனால கம்மியா கேட்காங்கன்னா.
சந்தை நிலவரம். ஆ,
ரெண்டு குட்டி என்னது கிடாயா?
கிடாய் ஒன்று, பொட்டை ஒன்று.
ஒண்ணு கிடாய் ஒண்ணு, ஒரு பொட்டை ஒண்ணு. சரி சரி. என்ன வகையை சார்ந்ததுன்னு இது ரெண்டும்?
நாட்டாடு. கொடியாடு கொடியாடு.
ரெண்டுமே நாட்டாடு, கொடியாட்டுல நாட்டாடு. சரி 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 சரி. வயசு என்ன இருக்கும் ஆடுக்கு?
ஆறு பத்து.
ஆறு பல்லு. ஆறு பல்லு ஆடு வச்சிருந்தா இன்னும் ஒரு இன்னொரு ரெண்டு ஈத்து மூணு ஈத்துக்கு வர வைக்கலாம், வச்சுக்கலாம். ஃபைனலா வந்து என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
பதினெட்டு.
பதினெட்டுனா ஃபைனலா கொடுப்பீங்க. அது கீழே குறைஞ்சு கொடுக்க முடியாது. பார்க்க அழகாவும் அருமையா இருக்கு. சம்சாரியோட ஆடுகள் வாங்குறது லாபமும் கூட. ஏன்னா அவங்ககிட்ட தான் குறைச்சி வாங்கவும் முடியும். தாயை தேடி இருந்த ஆடும் குட்டிகளும் ஓடுது முன்னாடியே.
ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ரெண்டு கிடாய் ஒரு ரெண்டு குட்டி ஆடு பாத்துக்கிட்டீங்கன்னா பார்க்க அழகா இருக்கு. நல்ல வாருக்கம்பு மாதிரி இருக்கு ஆடு. ஏன்னா இது என்ன வகையை சார்ந்த ஆடுங்க?
கொடியாடு.
கொடியாடு. நல்ல வாருக்கம்பு மாதிரி அழகா பார்க்க ஒண்ணு போல எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கு.
ஆமா. ஆ,
கலரும் கலர்ஃபுல்லா இருக்கு ஆடு. என்ன ரேட்டு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
நான் இருபத்தோரு ரூபா சொன்னேன்.
இருபத்தி ஓரு ரூபா சொல்றீங்க.
ஆமா,
என்ன ரேட் வரை கேள்வி வந்திருக்குண்ணே?
பதினேழு ரூபா வரையும் கேட்டிருக்காரு.
பதினேழு ரூபா வரை கேள்வி வந்திருக்கு.
ஆ,
ஏன் இவ்வளவு குறைச்சு கேக்குறாங்க?
அது அப்படி கேட்பேன், எங்க கம்மியா கிடைக்காங்க பார்த்து வாங்கிட்டு போவாங்க.
ஓ, எங்கேயா கம்மியா இருக்கேன்னு பார்த்து அதுக்கப்புறம் வாங்கிட்டு போவாங்கண்ணே. ஒண்ணு இது என்ன குட்டி? ஒண்ணு ஆடு பொட்டையுமா?
ஒரு கிடா குட்டி, ஒரு கிடா குட்டி, ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கிடா குட்டியும் ஒரு பொட்டை குட்டியும் ரெண்டுமே.
ஆ,
சரி சரி சரி. இது ஆடு எத்தனை பல்லு ஆடுனே?
ரெண்டாயிரத்தி ஆடு தான்.
ரெண்டாவது ஈத்து ஆடுதான். சரி சரி சரி. நீங்க வளர்த்து விற்க வந்திருக்கீங்களா இல்ல வியாபாரியா? நீங்க வளர்த்து தான் விற்க வந்திருக்கீங்க.
இல்லை, வியாபாரியில் வளர்த்த வைக்காது.
சரி, ஃபைனலா என்ன ரேட்னா கொடுப்பீங்கண்ணே?
பதினெட்டு ரூபா கொடுத்துருவோம்.
என்ன பதினெட்டு ரூபானா கொடுத்துடலாண்ணே.
பதினெட்டு ரூபா இப்போதைக்கு கொடுத்துருவோம். ஆமா, அதுக்கெல்லாம்
அது கீழே முடியாது, அது கீழே முடியாது. பார்க்க ஒரு அழகா இருக்கு. நல்லா கொடியாட்டு வர்க்கம்னே இப்படிதான் இருக்கும். ரொம்ப சதையும் இல்லாம பார்க்க நல்ல ஒரு பார்க்கும் மாதிரி நீட்டா இருக்கும். ஒரிஜினல் கொடியாடு இதான். நல்ல உயரமும் நல்ல உயரம். ரெண்டாயிரத்தி ஆறு தானே, இன்னும் அதிகமா வளரக்கூடிய பருவங்களும் இருக்குது. நல்ல செம்பு ஒரு கலர்ல ரெண்டு ஆடுகள், ஒரு கன்னியாடு ஒரு கொடியாடு. வாங்க வானாண்ட கேட்டு பார்ப்போம். ஆனா வணக்கம், எங்க இருந்து வரீங்கண்ணே?
கமிட்டி நம்ம விளாத்திபுரம் பக்கத்துல லக்கம்பட்டில இருந்து வரோம்.
விளாத்தி குளத்து பக்கத்துல இருந்து வந்துட்டு இருக்கீங்க.
ஆமா,
சரி சரி சரி. இது வாங்கிட்டு போறீங்களா இல்ல
இது வளர்க்கறதுக்கு வாங்கிட்டு போறோம்ண்ணே.
வளர்க்கறதுக்கு வாங்கிட்டு போறீங்க?
ஆமாண்ணே.
என்ன ரேட்டுன்னு ஒண்ணு ஒண்ணும்
இது ரெண்டும் சேர்ந்து இருபத்தி மூணு ரூபாண்ணே.
ரெண்டும் சேர்ந்து இருபத்தி மூணு ரூபா. இது ஒண்ணு கரையும் எவ்வளவு?
ஆமாண்ணே.
இந்த இந்த ஆட்டோட கடையும் பதிமூணு, அது
இந்த ஆடோட கறியும் பதிமூணு ரூபாண்ணே. அது பதினோரு ரூபாண்ணே.
பதினோரு ரூபா. நீ ஏன் தாயும் புள்ளையுமா வாங்காம ஆடு மட்டும் வாங்கிட்டு போறீங்க?
கொஞ்சம் பைசா பற்றாக்குறை தான்.
ஓ, பைசா கொஞ்சம் கம்மியா வரும், அதனால தாயும் பிள்ளையும் வாங்காம ஆடுகளா வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம். தாயும் பிள்ளையும் ஜோடி பாஞ்சு ரூபாய்க்கு மேலே சொல்கிறாங்க.
ஆ, ஓ, செனையாடு ரெண்டு ரெண்டு செனை தானே?
இது என்ன சென்னை ஆடை வாங்கிட்டு போகிறோம் நாங்கள். பாலாடு ஒன்று தேவைப்படுச்சு. அது சென்னை, இது பாலாடு.
ஓ, அது செனை, இது பாலாடு.
ஆமாம்.
பாலாடு எதுக்குண்ணே? அது என்ன காரணத்துக்காண்டி? குட்டி இல்லையே, அதனால என்ன பண்ணுவீங்க?
பா சின்ன பிள்ளைகளுக்கு தேவைப்படுதுண்ணே.
பால் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுத்துக்கலாம்.
ஆமாம், தேவைப்படுது.
இந்த ஆட்டுப்பால் வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுத்தா நல்லதா?
நல்லது. இந்த மஞ்சள் காமாலை இஞ்ச காமாலைக்கு கொஞ்சம் நல்லது.
ஓ, நல்லது.
ஆமாம் ஆமாம்.
அதனால இது வாங்கிட்டு போறீங்கண்ணே. சரி சரி.
இன்னைக்கு பாக்கெட் பால் பத்து ரூபாய்க்கு விற்கான்.
ஆ பன்னெண்டு ரூபா.
அந்த சாயந்தரம் பத்து இருபது ரூபாய் ஆகி போகுது, முப்பது ரூபா ஆகி போகுது.
ஆ ஆ
அந்த ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய்க்கு இதில் எடுத்து போடுவோம் நாங்கள்.
ஓ, அந்த கணக்கு அதான் கணக்கு பண்ணி வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
சரி சரிண்ணா சரிண்ணா சரி. இதுல இருந்து இனிமே எத்தனை நாள் ஆகுமா இந்த லாபத்தை எடுக்கிறதுக்கு? போட்ட லாபத்தை
இது லாபத்தை ஒரு ஓட்டை எடுத்தோம்னா அது குட்டி ஓட்டை எடுத்து போடலாம்ண்ணே.
குட்டி போட்டா அடுத்த குட்டியில எடுத்துடலாண்ணே.
சென்னை பிடிச்சி குட்டி ஓட்டை எடுத்துடலாம்.
அடுத்த குட்டியில எடுத்துடலாம், ஒரே இதுல எடுத்துடலாம்.
ஒரு ஈத்துல எடுத்து போடலாம். எடுத்துடலாம்.
ஆனா நம்ம பார்த்து பறிச்சு வளர்க்கணும் கரெக்டா.
ஆமாம், பராமரிக்கணும்.
வளர்த்தோம்னா கரெக்டா அடுத்த இதுல எடுத்துடலாம்.
எடுத்துடலாம்ண்ணே.
அண்ணா எப்போதும் சின்ன சின்ன பொடி பொடி குட்டிகளா வாங்குவீங்க, இன்னைக்கு கொஞ்சம் தரத்தார வாங்கிருக்கீங்களே, காரணம் என்ன?
ஆமாண்ணே ஆமாண்ணே. என்ன என்ன இது வளர்க்கறதுக்குண்ணே.
வளர்க்கறதுக்கு. நீங்க கொண்டு வளர்க்கறதுக்கா?
ஆமாண்ணே ஆமா, ஆட்டோட போடுறதுக்கு.
நீங்க ஆட்டோட வளர்க்கறதுக்கு ஆடு வாங்கி வளர்ப்பீங்க நீங்க?
ஆ ஆமாண்ணே, வீட்டில் கிடக்குண்ணே, ஏற்கனவே ஒரு பத்து குட்டி கிடக்கு, அதோட சேர்த்து போடுவோம்.
ஆ ஓ சரி.
குரல் நல்ல குரல் இருந்தது.
ஓ அதனால இது கன்னி ஆடு வாங்கிருக்கீங்களா, என்ன காரணம் என்ன இது?
ஆமாண்ணே. இது செங்கன்னி மட்டுண்ணே.
ஆ
இது வீட்டு பக்கம் வரும். பல்லு ரெண்டு பல்லு தான்.
ஓ ரெண்டு பல்லு தான், அதனால இது வாங்கி நீட்டு பக்கம் வரும்.
ஆமா, இன்னும் பெரிய ஆடாகும்போது நல்லா வீட்டு பக்கம் வரும். ஆமா, நெட்டு பக்கம் வரும்.
Okay okay okay. ஏன்னா இதுல வந்து லாபம் எடுக்க கொஞ்சம் நாள் ஆகுமா, ஏன் இதை வாங்குனீங்க?
ஏன்னா இது மூணு மாசம் கிடந்த காசு தானே.
ஓ மூணு மாசம்.
மூணு மாசம் காசு தானே. இப்போ வந்து ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஆ
இன்னும் மூணு மாசம் கிடந்தனா ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கும்.
ஒரு மூணு மாசம் கிடச்சுன்னா ஒன்பதாயிரம் வித்துருவேன்.
ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு விற்கும்.
அதனால அதனால அதை வாங்கி.
அதனால மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் கிடைச்ச போதாதா ஒரு பொம்பளை ஆளுக்கு?
ஓ சரி, கண்டிப்பா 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 கண்டிப்பா.
நம்ம இதை மட்டுமா பார்க்க போறோம்? ஏற்கனவே கூட ஆடு கிடக்கு, அதோட சேர்த்து தான் பார்க்க போறோம்.
ஆமா ஆடு கிடக்கு, அது கூட சே அது கூட சேர்ந்து வளர்ந்துரும்ல.
ஆமா, கஞ்சி தண்ணி குடிச்சா அதோட கிடக்கு.
ஆ மேய்ச்சல் முறையில வளர்க்கீங்களா இல்ல எப்படி வளர்க்கீங்க?
ஏன்னா வீட்லயும் இற போடுவோம், மேய்ச்சலுக்கும் போவோம்.
ஆ ரெண்டும் பண்ணுவீங்க.
ஆமா, அடை தீவனமும் உண்டு, பசுந்தீவனமும் உண்டு.
அதனாலதான் ஆ பசு தீவனம் உண்டு, அதனாலதான் டக்குன்னு வளருதுன்னு.
ஆமா ஆமா.
ரேட் என்ன ரேட் சொன்னாங்க?
ஏன்னா ரேட்டு வந்து ஏழு ரூபா சொன்னாங்கண்ணே, அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஆ ஏழு ரூபா சொன்னாங்க, நீ அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கிருக்கீங்க.
அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். ஆமா,
சரி சரி சரி. எத்தனை மாசம் குட்டி இது?
ரெண்டே பல்லு தான்.
ரெண்டே பல்லு தானே.
ஆமா, ஏன்னா ஒரு எட்டு மாசம் இருக்கும் இருக்கும்.
எத்தனை மாசம் குட்டி அப்படின்னா இருக்கு? எட்டு மாசம் தான் இருக்கும்.
நான் அடுத்து பருவத்துக்கு வந்துருவோம்.
ஓ சரி. நான் அடுத்து பருவத்துக்கு வரேன்.
ஆமா, நாலு மாசத்துல பருவத்துக்கு வந்துருவோம்.
இன்னும் ஒரு மூணு நாலு மாசம் பருவத்துக்கு வந்துடும்.
ஆமா,
சரி,
யாரும் இரநூறுவா கேட்டாலும் கொடுத்துருவோம், கையில கொடுத்துருவோம், அவ்வளவுதான்.
கூட இரநூறுவா வச்சுக்கலாம்.
ஆமா, கூட ஐநூறுரூவா இரநூறுவா கேட்டாலும் கையில கொடுத்துருவோம். சரிண்ணே.